ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் பெரும்பாலான இடங்களில் பேருந்துகள் வழக்கம் போல் இயக்கப்பட்டன. ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி திருப்பூரில் போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்டத்தில் எழுபது சதவீத பேருந்துகள் இயக்கப்பட்டதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கையில் பாதிப்பு இல்லை என மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அண்ணா தொழிற்சங்க நிர்வாகிகள் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் சேலம் பேருந்து நிலையம் பயணிகள் இன்றி வெறிச்சோடி காணப்பட்டது. இருந்தபோதிலும் சேலத்திலிருந்து தர்மபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பகுதிகளுக்கு வழக்கம் போல் பேருந்துகள் இயக்கப்பட்டது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி மற்றும் செக்குனா செக்குநாரணி போக்குவரத்து பணிமனையிலிருந்து எழுபத்தி ஐந்து சதவீத பேருந்துகள் இயக்கப்பட்டன. பணிமனைகளிலிருந்து பேருந்துகளை எடுத்து செல்ல வந்த தொழிலாளர்களிடம் போராட்டத்தில் பங்கேற்க அண்ணா தொழிற்சங்க நிர்வாகிகள் வேண்டுகோள் விடுத்தனர். திண்டுக்கல் மாவட்டத்தில் எண்பது சதவீத பேருந்துகள் இயக்கப்படுவதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படவில்லை. தொன்னூற்றி ஐந்து சதவீத பேருந்துகளை இயக்க முடிவு செய்துள்ளதாக போக்குவரத்து துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள நிலையில் பெரும்பாலான பகுதிகளில் பேருந்து போக்குவரத்து சீராக உள்ளது. தஞ்சை மாவட்டம் திருவையாறு பணிமனையில் வழக்கமாக இயக்கப்படும் பேருந்துகளில் மூன்று பேருந்துகள் மட்டுமே இயங்காததால் இயல்பான நிலையே காணப்பட்டது. தொழிற்சங்கங்கள் ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து பணிமனை முன்பு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலையில் தொலைதூரங்களுக்கு செல்லும் பேருந்துகள் வழக்கம் போல் இயங்கினாலும் மாவட்டத்தின் பிற பகுதிகளுக்கு செல்லும் பேருந்துகள் குறைவாகவே இயங்கின. இதனால் பொதுமக்கள் நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் போக்குவரத்து ஊழியர்களின் வேலை நிறுத்தத்தால் மக்கள் நடமாட்டம் குறைந்து பேருந்து நிலையம் வெறிச்சோடியது. ஆட்டோக்களில் வழக்கமான அளவிலேயே மக்கள் பயணிப்பதாக ஆட்டோ ஓட்டுநர்கள் தெரிவித்தனர். தென்காசி மாவட்டம் தென்காசி, செங்கோட்டை, புளியங்குடி, சங்கரன்கோவில் ஆகிய போக்குவரத்து பணிமனைகளில் இருந்து அரசு பேருந்துகள் வழக்கம் போல் இயக்கப்படுகின்றன. இதனால் பொதுமக்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.